Hi friends, welcome back to my channel. Viewers, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, கர்ப்ப காலத்தில் ஹேர் கலரிங் நல்லதா? வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். கர்ப்ப காலத்தில் ஹேர் கலரிங் செய்வதை தவிர்ப்பது தான் நல்லது. கர்ப்பத்தின் முதல் மூன்று மாதங்களில் ஹேர் கலரிங் செய்வதை முற்றிலும் தவிர்ப்பதே பாதுகாப்பானது. குறிப்பாக கெமிக்கல் கலந்த ஹேர் கலர்களை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். ஏனெனில் கருவில் உள்ள குழந்தையின் உறுப்புக்கள் அந்த முதல் மூன்று மாதங்களில் தான் வளரத் தொடங்கும். தவிர்க்க முடியாத நிலையில் சில விஷயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டியது அவசியம். ஹேர் கலர் செய்தே ஆக வேண்டும் என்ற நிலையில் கர்ப்பிணிகள் அமோனியா கலக்காத ஹேர் கலர் மற்றும் டையை தேர்ந்தெடுத்து உபயோகிக்கலாம். அது ஓரளவு பாதுகாப்பானதாக இருக்கும். அதே போல கெமிக்கலே கலக்காத வெஜிடபிள் ஹேர் கலரையும் உபயோகிப்பதும் சிறந்தது. உதாரணத்திற்கு ஹென்னா உபயோகிக்கலாம். அது கெமிக்கல் ஹேர் டைக்கு சிறந்த ஒரு மாற்றாக இருக்கும். ஹேர் கலர் அல்லது டை உபயோகிக்கும் போது கூடிய வரையில் அது முடியின் வேர்க்கால்களில் படாதபடி தடவவும். அதன் மூலம் அனாவசிய கெமிக்கல் உட்கிரிப்பு உட்கிரகிப்பை தவிர்க்க முடியும். அதாவது இப்படி உபயோகிக்கும் போது ஹேர் கலரில் உள்ள கெமிக்கலானது முடிக்கற்றைகளோடு நின்றுவிடும். மண்டை பகுதியில் பட்டு இரத்தத்துடன் கலப்பதையும் தவிர்க்கலாம். இந்த முறையை பின்பற்றினால் ஹேர் கலரால் ஏற்படும் பாதிப்பிலிருந்து தாயும் கருவில் உள்ள குழந்தையும் பாதுகாக்கப்படுவார்கள். வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.